ஏண்டி சரசே, சரசே, என்னதான் பண்றாள?
என்ன என்ன அடியே,
என்ன எவ்வளவு நேரமா கூப்பிடுறது உன்ன?
காது கேட்க மாட்டேங்குதுடியே, காது அச்சுன்னு இருக்கு, அதான் குடஞ்சினே இருக்கேன். சொல்லு.
காது போயிருச்சா? சரி, ஒரு பொட்டி கடை திறந்திருக்காங்களாம்ல, அங்க போயிட்டு வருவோமா?
ஆ, பொட்டி கடையா?
ஆ,
என்ன ரமேஷ் ஒண்ணு திறக்க போறேன் திறக்க போறேன் நானே, அதுவா?
ஏ அது இல்லடி, நம்ம அப்பா பொட்டி கடை திறந்திருக்காரு.
ஆ,
அது என்னன்னா உங்களுடன்_ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி.
உங்களுடன் ஸ்டாலினா?
ஆ,
ஆமா, இப்பதான் உங்களுடன் ஸ்டாலினா 4 வருஷமா யாரு கூட இருந்தாரு அவரு?
அதுதான் எனக்கும் தெரியல. 4 வருஷமா எங்கேயோ போயிட்டாரு போல இருக்கு. இப்பதான் மக்களுக்கு கண்ணு தெரியுறாங்க போல. நம்ம குறைகள் ஏதாவது சொன்னோம்னா அதை நிவர்த்தி பண்ணுவாங்களாம். போயிட்டு வருவோமா?
ஏன்டி நானும் சொல்லி சொல்லி அழுத்து போயிட்டேன், ஒன்னும் கிழிக்கல, இப்பதான் கிழிக்க போறாங்களா? நீ ஒருத்தி பொழப்ப பாக்குறத விட்டுட்டு அங்க போலாமா இங்க போலாமான்னு புரணி பேசுறதுக்கு வந்துட்டா பாரு
ஏய் இருடி, போவோம். நீ போய் அங்க என்னதான் பண்றாங்கன்னு பாத்துட்டு வருவோமே, வாவேன்.
அப்படின்ற.
ஆமா,
சோறு வேற வடிக்கணும்டியே.
இந்த சோறு வடிக்கிறதே போய் அங்க சொல்லுவோமா?
ஆ, எல்லா பிரச்சனையும் சரி பண்ணுவாங்களா?
எல்லாமே சரி பண்ணுவாங்களாம்,
இல்ல என் வீட்ல அடப்பா இருக்கே அதான் ஏத்து விடுவாங்களா?
எடுத்து விடுவாங்க.
ஆ சரி, அப்போ இரு, இந்தா சமைச்சு வச்சிரு, நாங்க போயிட்டு வந்துடுறோம். போமா வா.
போவோம்.
அடுத்து யாரும்மா? வாங்கம்மா.
இவன்கிட்ட தான் சொல்லணுமா?
ஆமா,
ஆளை பார்த்தாலே ஒரு மாதிரி இருக்கானே, ஆளை பார்த்தாலே ஒரு மாதிரி இருக்கானே.
என்னம்மா என்ன பிரச்சனை? என்னம்மா?
தம்பி இருப்பா, எல்லாத்தையும் சரி பண்ணுவானாடி.
பண்ணுவான் பண்ணுவான், சொல்லுவான்.
ஏன் தம்பி, நீதான் எந்த பிரச்சனைனாலும் சரி பண்ணி கொடுப்பியா
சொல்லுமா. ஆமா, எல்லா பிரச்சனையும் நம்ம முதல்வர் சொல்லியிருக்காரு, எல்லா பிரச்சனையும் பார்த்து பண்ணி கொடுக்கணும், மக்களுக்காக தான் நம்ம அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அப்படின்ற? ஆண்டி தம்பி, என் வீட்ல அடுப்பே எரிய மாட்டேங்குதுப்பா. ஒரு பக்கம் அடுப்பு நல்லா வேகமா எரியுது, இன்னொரு பக்கம் அடுப்பு அடைச்சுன்னு இருக்கு.
ம்
ஏய் ஆமாடி தம்பி, தம்பி என் வீட்டுல கொசுவா தெரியுதுப்பா, அதுக்கு ஏதாவது பண்ணி விட.
நான் வேணா வந்து சொரிஞ்சு விடவா? நான் வேணா வந்து சொரிஞ்சு விடவா?
ஏ பரவாயில்லடி, சொரிஞ்செல்லாம் விடுறேன்றாண்டி. எப்பா என் புருஷனுக்கு முதுகுலெல்லாம் அரிக்குதுன்றான், வந்து கொஞ்சம் சொரிஞ்சு விடுறியாப்பா?
அப்புறம் வேற எங்கெல்லாம் இருக்குதான்?
இல்ல அந்த அடப்பு வேற இருக்கு, நீ அதையும் சொல்றியே.
ஏய் சாக்கடை தேங்கி அடப்பு இருக்கு, அதை கொஞ்சம் எடுத்து விட.
ஏமா அதெல்லாம் இங்க பண்ண முடியாதும்மா.
சரி அப்ப அதை பண்ணாத. என் வீட்ல அந்த பாத்திரம் கழுவுமே அந்த தொட்டி, அது என்னடி அது பேரு?
சிங்கு
ஏமா அதெல்லாமா இங்க சொல்லிக்கிட்டு இருப்பாங்க.
அந்த
சிங்கு தானே சொன்னாங்க.
ஏதாவது வேற ஏதாவது பிரச்சனை இருந்தா சொல்லுங்க.
என்னப்பா நீ தான் முதல்வர் எல்லா பிரச்சனையும் சரி பண்ணுவாருன்ற, வீட்ல இருக்கிற பிரச்சனையை கூட சரி பண்ண மாட்டேன்றீங்க.
அதெல்லாம் அப்படிதான் சொல்லுவான், அப்படிதான் சொல்லுவான்.
போவோம்.
என்னடி இது, எல்லா பிரச்சனையும் சரி பண்ணுவாங்கன்னா இவன் இதை கூட பண்ண மாட்டேன்றான்.
அதுதான் எனக்கும் தெரியல. ஐயோ என்னமோ பண்றான்.
இந்தா இதை போயிட்டு ஃபில்அப் பண்ணிட்டு வாங்க.
என்னது இது?
ஃபார்மு ம்
பாமா அப்படின்னா படிக்க தெரியாதியா?
ஏ
படிச்சு குடியா?
கூறு கெட்டவனாட்டம் பேசிட்டு இருக்கேன். இந்த வயசுல நாங்க படிச்சா புடுங்கவா போறோம்? என்ன இருக்கோ இந்தா எழுதி கொடு.
எழுதி கொடுக்கணுமா?
ஆமா
செலவாகும்.
செலவா?
என்னடி என்னடி நீ ஓசியில எல்லாம் பண்ணி கொடுப்பாங்கன்னு இவனா 50 ரூபா காசு கேட்கறான்.
50 ரூபாய் கொடு.
எனக்கே தெரியாதுடி இவன் இப்படி பேசுவான்னு.
யோ எதுக்கு 50 ரூபா?
ஃபில்லப் பண்ணணும்ல, இல்லைன்னா இந்தாங்க போ, நீங்களே பண்ணிட்டு வாங்க.
பண்ணு பண்ணு.
கொடுப்போம்.
என்னடி அநியாயமா இருக்கு. இதுல உங்களுடன்_ஸ்டாலின் ரூ. 1 செலவுல எல்லாத்தையும் முடிச்சு கொடுக்குறோம் நாங்க. இவன் என்ன ஃபார்ம் ஃபில் பண்றதுக்கே 50 ரூபா கேக்குறான்.
எல்லா இடத்துலயும் இப்படிதான் நடக்குதோ?
ஏதோ நில பிரச்சனை ஏதாவது இருக்கா?
இருக்குப்பா.
அதை சொல்லுங்க.
என் நிலத்துல கோழி வந்து சுரண்டி சுரண்டி விட்டுட்டு போயிருக்குப்பா.
ம்,
அதுவும் இல்லாம ஆடு புழுங்க போட்டிருக்குப்பா. அது என்னன்னு பாருப்பா கொஞ்சம்.
ஏன் இடத்துல நாய் சுரண்டி விடுதுப்பா.
ஆமாண்டி, நான் கூட பார்த்தேன். உன் வீட்டு வாசல்ல நாயெல்லாம் பேண்டு பேண்டு வைக்குது. அது
எது
ஆமாண்டி.
ஏதாவது ஆமாப்பா.
நாய் பியா?
ஆமா
அதுக்கெல்லாம் வேற ஆளை பாருங்க.
என்ன நீ தான் எல்லாத்தையும் பண்ணுவ எல்லாத்தையும் பண்ணுவேன்னு.
அதெல்லாம் பண்ண முடியாது. பட்டாவில் ஏதாவது பேர் மாத்தணும், அந்த மாதிரி ஏதாவது இருந்தா சொல்லுங்க. இல்லைன்னா கிளம்புங்க, இடத்த காலி பண்ணுங்க ஃபர்ஸ்ட். வேற ஏம்மா வேற யாரா இருக்கீங்களா?
தம்பி இந்த மாதிரிலாம் பேசாத.
பா, எங்களை மதிக்கவே மாட்டேற என்ன?
மதிய போம்மா, வெளியே போம்மா, வேலை நேரத்துல வந்து.
இருடி, ஓட்டு கேட்டு வருவானுங்கல்ல, அப்ப வச்சு கொஞ்சம் பொறுக்கிங்களா வாடி.
இப்ப வேற யாரா இருக்காங்களா? பார்த்து அனுப்பு. இந்த மாதிரி பொம்பளை எல்லாம் அனுப்பாத, தலைவலியா இருக்குது. ஒரு டீ சொல்லு.
ஆக்சுவலி ஹாய், இது வந்து நான் இதை பத்தி பேசணும் அப்படின்னு ரொம்ப ஆசையா தான் இருக்கேன். ஏன்னா இந்த அது என்னது நலம்_காக்கும்_ஸ்டாலின், அது நிறைய நல்ல விஷயம் எல்லாம் பண்றாங்க. நான் வந்து இப்போ ஒரு டாக்டர் போகணும் அப்படின்னா நிறைய அலைஞ்சேன், நிறைய தேடினேன். லைக் அப்போல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரகிளிங்காக இருந்துச்சு. பட் இந்த நலம்_காக்கும்_ஸ்டாலின் இந்த இது வந்து நீங்கள் யோசிச்சு பாருங்க, 1500 அபோவ் மெடிக்கல் கேம்ப்ஸ் நடக்குது. ஸோ இது வந்து இந்தியாலே இல்லை வேர்ல்டுலேயே பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம் தான் சொல்லணும். அதுவும் நம்ம சிஎம் ஸ்டாலின் அவர்கள் முன்னெடுக்கிறது ரொம்ப லைக் எப்படி சொல்றதுனே தெரியல. லைக் அவ்வளோ நல்ல விஷயமா இருக்குது. அதுல வந்து இந்த கிராமத்துக்கு இங்கிலீஷ்ல ஓகே கிராமம்னே வச்சுக்கலாம். கிராமத்துல இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாருக்கும் இது ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா சின்னதா ஒரு டாக்டரா இருந்தாலும் பெரியதா ஒரு டாக்டரா இருந்தாலும் எல்லா டாக்டருமே அங்க இருப்பாங்க. ஆல் டாக்டர்ஸை நம்ம மீட் பண்றதுக்கு இந்த கேம்ப் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இதுக்காக நான் மட்டும் இல்லை, நீங்க அப்புறம் ஃபேமிலி ஆல் ஓவர் தமிழ்நாடுல இருக்க எல்லாருமே நம்மளுடன் அது உங்களுடன் அவருக்கு ஒரு நன்றியை ஒன்றா சொல்லிடணும்னு நினைக்கிறேன். Thank you so much CM sir.
என்ன இந்த அம்மாவும் 200 ரூபி ஆயிடுச்சு. ஒருவேளை அதுக்கும் கொடுத்துருப்பாங்களோ? சரி, என்ன பேசுதுன்னு பாப்போம்.
எப்படி சொல்றதுனே தெரியல. லைக் அவ்வளோ நல்ல.
அட, நமக்குன்னே கண்டென்ட் கொடுத்துட்டு போயிருக்கே. பேசாட்டி இதை நம்ம சேனல்ல எடுத்து போட்டோம்னா வியூஸ் பிச்சுக்கிடும். முத வேலையா போவோம். Madam, madam.
Hi, any autograph வேணுமா இல்லை ஃபோட்டோ செல்ஃபி ஏதாவது?
இல்ல, உங்க வீடியோ ஒண்ணு பார்த்தேன். இந்த நலம்_காக்கும்_ஸ்டாலின் சொல்லிட்டு ஒண்ணு பேசியிருந்தீங்கல்ல, அதை பத்தி கேட்டு போலான்னு வந்தோம்.
ஆ ஆ ஆ ஆ கேளுங்க, என்ன கேட்டாலும் I am ready to tell.
சரி. அதுல ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்களே, நான் வந்து ஹாஸ்பிட்டல் தேடி அலைஞ்சிட்டு இருந்தேன், அந்த மாதிரி நலம் காக்கும் முகாம் ஆரம்பிச்சது எனக்கு ரொம்ப வசதியா இருந்துச்சுன்னு சொல்லியிருந்தீங்களே.
ம். ஆ.
எந்த ஹாஸ்பிட்டலும் கிடைக்கலையா மேடம் உங்களுக்கு?
இல்ல actually I am a big star. இவ்வளோ பெரிய ஸ்டார் எனக்கே வந்து வீட்ல இருக்கிறவங்கள உடம்பு சரியில்ல அப்படின்னா லாட் ஆஃப் ப்ராப்ளம் இருக்குல்ல அவங்களுக்கு.
ம்
ஒவ்வொரு டாக்டரை கன்சல்ட் பண்றதுக்கும் இந்த ஹாஸ்பிட்டல் அந்த ஹாஸ்பிட்டல்னு மாத்தி மாத்தி போறது it's a big problem.
ம்
So அதனால இப்போ சிஎம் அவர்கள் அந்த நலம், what is this,
NalamKakkumstalin.
இந்த NalamKakkumstalin ஆரம்பிச்சது it's a great thing. I am a big star. எனக்கே வந்து டாக்டர்ஸ் தேடுறது it's a very difficult.
தமிழே வரல. ம் ம்
But அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இது ஆரம்பிச்சது, அவங்க போயிட்டு பயன் அடைஞ்சுப்பாங்கல்ல, அதனால அது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா இருக்கு.
ஆ ம் ம்
நெக்ஸ்ட் எலெக்ஷன் மட்டும் இல்லை, இன்னொரு 5-6 எலெக்ஷன் போனாலும் கூட லைக் அவருக்கு தான் ஓட் போடணும் அப்படின்றது. I am a very good, I'm what is that, I'm வந்து
நீங்க உங்க உங்க இதுலயே பேசிடுங்க, இங்கிலீஷ்லயே பேசுங்க, ஒண்ணும் தப்பு.
இல்ல இல்ல, நான் வந்து அதுல உறுதியா இருக்கேன்.
உறுதியா இருக்கீங்களா மேடம்?
எஸ்.
உங்களுக்கு தமிழ்நாட்டுல ஓட்டே இல்லைன்னு சொன்னாங்க, நீங்க எப்படி ஓட்டு போடுவீங்க?
இல்ல, அது வந்து என் ஃபேன்ஸ் இருக்காங்கல்ல, லைக் அவங்க கிட்ட சொல்லி ஓட் போட சொல்லுவேன்.
ஓட்டு போட சொல்லுவீங்களா?
எஸ்.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
ஓகே, நீங்களும் கூட அவருக்கு ஓட் பண்ணுங்க.
ம்
நீங்க கூட கொஞ்சம் பார்க்கறதுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிற மாதிரி தான் இருக்கீங்க. நீங்களும் அந்த நல்காக்கும் முகாம் போயிட்டு செக் பண்ணுங்க.
சரி. ஆ ஆ
பாய்.
சூரியன் கட்சி சார்பாக தமிழக கர்ப்பிணி பெண்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுக்குற விஷயமா ஒரு நல்ல நோக்கத்தோட அவங்களுக்கு ஒரு கர்ப்பிணி பெட்டகம் கொடுக்க போறோம். ஏமா வாமா வாமா வாமா, பொறுமையா பொறுமையா வா, கை பிடிச்சிக்கிறியா? ஆ, எத்தனை மாசமா?
12 மாசம்.
12 மாசமா? ஏமா புள்ள வளர்க்குறியா வேற எதுவும் பூச்சாண்டி வளர்க்குறியாமா? 12 மாசம்ன்ற
இல்ல, நல்லா வளர்றான்.
நல்லா வளர்றானா? வளர்றானா இல்லை எதுவும் உதைக்கிறானா? சரி இதோடு சரி, இந்த பொண்ணு ஒரு கர்ப்பிணிகளுக்காக வந்து கர்ப்பிணி பெட்டகம் கொடுக்கப்படுது. நல்லா வந்து மறக்காம ஓட்டு போட்டுருமா, நாளைக்கு பிள்ளையும் ஓட்டு போட சொல்லு வளர்ந்ததுக்கப்புறம், சரியா?
நானே போட மாட்டேன், அதுல என் ஃபுல்லா உங்களுக்கு ஓட்டு போடணுமா? போய.
இது வேற ஒண்ணு. சரி சரி, நல்லா நல்லா இருக்கு, ஓகேவா? அடுத்தபடியா சூரியன் கட்சி சார்பாக விபத்து நிவாரணம் கொடுக்க போறோம். ஏம்மா அந்த அம்மா வர சொல்லுங்கம்மா. வாம்மா, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்.
என்னதாம்மா பிரச்சனை? யாருமே இறந்து போனா?
எங்க தாத்தா செத்துட்டாரு.
தாத்தா செத்து போயிட்டாரா? பாட்டி நல்லா இருக்காங்களா?
இல்ல, அவங்களா போயிட்டாங்க
சரி, எப்ப செத்து போனாங்க?
1949ல.
49ஆ? ஐயோ, அதம்மா கட்சி ஆரம்பிச்ச வருஷம் அப்ப செத்து போனதுக்கு இப்போ தராங்களா? இதெல்லாம் முதல் ஸ்கிரிப்ட்ல தர மாட்டீங்களா? சரி சரி விடு. சரி, உங்க தாத்தா வந்து 10 நாள் முன்னாடி செத்து போனதா சொன்னாங்க. அதனால வந்து உனக்கு வந்து விபத்து நிவாரணம் கொடுக்குறோம், சரியா? இந்தா வாங்கிக்கோ.
நான் தான் கொடுப்பேன்.
முட்டா பையன், முட்டா பையன்.
ஓ, நான் தான் கொடுப்பேன், நான் தான் கொடுப்பேன். யோ முடியா?
ஆள் தெரியுமா?
நான் கொடுக்கணுமா? நீ மட்டும் கொடுத்தா போதுமா?
தேனிக்குள்ள வந்த உன்னை அடிச்சு நுழைஞ்சிட்டா. டேய், நான் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமாடா?